Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்காகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம், மார்னிங் டைம் இருந்தால் டிஃபனாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டில் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அவல். சரிங்களா? இது வந்து எப்பவும் நான் சொல்கிறதா, இது வந்து ஒயிட்டாக உள்ள தட்டையாக இருக்கும். இது வந்து ஈஸியாக நமக்கு ஊறிடும். இன்னொன்று வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். ஒரு கப் அவல் எடுத்துகிட்டு இதை ஃபஸ்ட்டில் நல்லா கழுவிக்கலாம். இதில் இருக்க டஸ்ட்லாம் போகிறதுக்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். இது உடனே உங்களுக்கு வந்து ஊறிடும். ரொம்ப டைம் எடுத்து ஊற வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ முதல்ல கழுவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவலை ஒரு மூணு தடவை ஊற வச்சு, அதாவது நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இப்போ சைடில் பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருந்துச்சா இது அப்படியே ஊறிடும், அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த அவல் வந்து ஊறிடும். இந்த அவல் ஊறுறதுக்கு முன்னால் நான் காலையிலே, அதாவது நம்ம எப்போ ஒரு மத்தியானம் நம்ம சமையல் பண்ணும்போதே ஒரே ஒரு உருளைக்கிழங்க நான் வந்து ஊற வச்சு எடுத்தேன். சாரி, அவிச்சு எடுத்துட்டேன். ஓகே, ஊற வச்சுட்டேன், அவிச்சு எடுத்துட்டேன். இது வந்து நல்லா அவிச்சிருந்தீங்கன்னா இப்படி போட்டே நீங்கள் அது பண்ணிடலாம். இது கொஞ்சம் இல்லைன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி லைட்டாக துருவி எடுத்துக்கோங்க. ஈஸியாக போட்டு பிசைஞ்சு எடுக்க. ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்டியாக விழுந்துடக்கூடாது. அதனால் நான் வந்து ஒரு துருவல் வச்சு துருவி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கேரட்டும் ஒரே ஒரு கேரட்டும் நம்ம துருவி எடுத்துக்கிற போகிறோம். இது எல்லாமே பிள்ளைங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னா நம்ம இந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதனால் நான் இப்போ கேரட்டும் ஃபஸ்ட்லேயே நான் துருவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்களேன், இப்படி ப பண்ணி நீங்கள் பார்க்கும்போதே நல்லா ஓரளவுக்கு மசிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு. அந்த உருளைக்கிழங்கு மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வந்து மசிஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. கூடவே நான் ஒரே ஒரு கேரட்டும் வந்து துருவி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நிறைய பேர் என்ன கேட்கீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குன்னு. இது பிங்க் சால்ட், அதாவது ராக் சால்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, பட் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ எப்போவுமே இப்போ நாங்கள் வந்து ரொம்ப நாளாகவே இந்த சால்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சமாக இப்போ வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம காரத்தூள், காரத்துக்கு வந்து தேவையான அளவுக்கு பாருங்கள், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன் காரம். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கணும். அடுத்தது வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே வாசனைக்கு நீங்கள் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம், அந்த சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செஞ்ச கரம் மசாலா, இந்த லிங்க்லாம் நம்ம இதில் இருக்கும், நம்ம சேனலில் இருக்கும் கரம் மசாலா. ஓகே, எல்லாமே நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செய்யும்போது அது ஒரு ஃப்ளேவர் சூப்பராக தான் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் எதுவுமே தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா அதுவுமே வந்து நமக்கு ஊறி இருக்கும். அதனால் எதுலேயும் எந்த காரணத்துக்கும் கூட தண்ணி எதையும் இது கூட ஆட் பண்ணிடுறாங்க. ஓகே, இப்போ நமக்கு பிசையும் போதே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா அந்த அவலில் இருக்க அந்த தண்ணி, அப்புறமா உருளைக்கிழங்கு நம்ம போட்டிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைண்ட் ஆகாது. ஸோ இது கூட நம்ம பைண்ட் ஆகுறதுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருப்பேன். போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நான் உங்களுக்கு திக்காக வந்துட்டுனா அப்படி விட்டுருங்க. இது நல்லா வந்து பைண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. நல்லா எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கு முன்னால் ஒரே ஒரு நிமிஷம் நான் இப்போ கட்டியிருக்க சாரீ பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் ஒரு மாதிரி ரொம்ப கிராண்டாக பட்டு சாரி மாதிரி கட்டணும்னு நினைக்கிங்க. அப்படிலாம் இல்லை. நான் கூட இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம வியர் பண்ணிட்டு போகிறோம். இந்த சாரீ நீங்கள் கட்டிட்டு போனாலே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். செமையான ஒரு மார்பிள் சாரீஸு. சாரியில் பார்த்தீங்கன்னா அழகான இது வந்து கோல்டு த்ரெட்டில் வச்சு ஃபுல்லாகவே இந்த பாருங்க கட் ஒர்க் மாடலில் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி மேலே இந்த சைடில் எல்லாமே சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் இந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அந்த டிசைன். நான் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த அளவுக்கு கூட நீங்கள் வச்சு தைச்சிக்கலாம். செம சூப்பரான சாரி, நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஆறு கலர்ஸ் இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ரூபாய். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. வெப்சைட்டில் எப்பவும் சொல்கிற மாதிரி வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வெப்சைட்டில் எக்கச்சக்கமான கலர்ஸ் சாரீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன வேணுமோ நீங்கள் வந்து போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க நம்ம அதுக்குள்ளே வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம இந்த இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு இது உருட்டி வச்சுட்டு இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் வந்து, அதாவது ரெண்டு இல்லை ஒரு மெஷரிங் கப்புக்கு கால் கப்பு மைதா மாவு எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம டிப் பண்ணி போட போகிறோம். ஓகே, கூடவே அதாவது வத்தல் தூள் வேணால் போட்டுக்கலாம், அதாவது சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். சாரி, ஐயோ தப்பு தப்பு, கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லை சில்லி ஃப்ளேக்ஸு.
கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்ல, சில்லி ஃப்ளேக்ஸ்.
டக்குன்னு டங்க்கு ஸ்லிப் ஆயிடுது. சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரொம்ப கம்மியாக போட்டணும். ஓகே, இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க கொஞ்சம். இதெல்லாம் டிப் பண்ணி போட்டுட்டு நீங்கள் அதை போடும்போது பார்க்கறதுக்கு வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். அப்படியே நல்ல ரெட் கலர் க்ரீன் கலர் அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நம்ம டிப் பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். அளவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. டிப் பண்ணி நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் நான் வந்து ஒரு ஃப்ரை பேன் மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு சூடான உடனே பாருங்க, ரொம்பலாம் ஆயில் வேண்டாம், சரியா? கொஞ்சம் டீப் ஃப்ரை வேண்டாமல் ஷாலோ ஃப்ரை சிம் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆயில் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னால் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்களேன், எனக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது, இதுலேயே நான் வந்து பண்ணிடுவேன். இது எப்போவுமே பத்து தடவை ஒரு நாளைக்கு கழுவி விட்டுட்டே இருப்போம். So no problem. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. இதை கை வச்சே நீங்கள் இந்த பாருங்கள், கையில் ஒட்டெல்லாம் செய்யாது. அதுக்கு தான் ஆயில் எடுத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆயில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கை ஒட்டாது. கொஞ்சம் திக்னஸ், அதாவது ரொம்ப இது வந்து இவ்வளோ தண்டி இருக்குல்ல இப்படிலாம் வரக்கூடாது. இல்லைன்னா ரெண்டாக வந்து கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நான் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக கொண்டு போயிடாங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இந்த அளவு ஓகே. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். என்ன ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், நீங்கள் ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் அது நம்ம இஷ்டம் தான். இப்போ நான் வந்து கத்தி எடுத்துகிட்டு கட் பண்ணுவோமா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று எடுத்துக்கோங்க, அதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டிப் பண்ணிடுவோம். டிப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் மைதா மாவில் தான் டிப் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் நல்லா வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் ஆக்சுவலாக இதில் முட்டையில் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்கு இதே மாதிரி ரெண்டு எக்கை போட்டுட்டு அதே மாதிரி கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு வத்தல் தூள், அதான் சில்லி ஃப்ளேக்ஸ் வத்தல் தூளுங்க பாருங்க, சில்லி திரும்ப திரும்ப குளருது, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு அதே மாதிரி கொத்தமல்லியில் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், இன்னுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வெஜிடேரியனில் உள்ளவங்க இந்த மாதிரி மைதா மாவில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், நமக்கு ஷேப் முக்கியம் கிடையாது, டேஸ்ட் மட்டும்தான் நமக்கு முக்கியம். இப்போ ஒரு பக்கம் நமக்கு வந்து நல்லா பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நீங்கள் அடுத்த பக்கமும் பின்னாலேயே நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிடும்போது சாஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம இருந்ததே மீதியையும் நம்ம எடுத்து இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்த பேட்ச் நம்ம போடலாம். இப்போ செகண்ட் வந்து எடுத்துக்கலாம். பாருங்களேன், நம்ம போட்ட எண்ணெய் வந்து ரொம்பலாம் உங்களுக்கு குடிக்கவே இல்லை பாருங்க, போட்டது அப்படி தான் இருக்குது. இது வந்து ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க, தம்பி எண்ணெயை காட்டு, எண்ணெய் எவ்வளோ குடிச்சிருக்கேன். இதனால் சிம்லேயே போட்டுருங்க. நீங்கள் ரொம்ப வந்து ஹையில் போட வேணாம், நல்லா சிம்மில் போடுங்க. போட்ட எண்ணெய் எப்படி தான் இருக்குது பாருங்களேன். அப்படி வச்சுட்டுங்க பாருங்கள், சட்டியில் மூணு ஸ்பூன் ஊற்றுறது அப்படி தான் இருக்குது. இப்போ அடுத்த பேட்சுக்கு நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம டேஸ்ட்டும் பார்த்துடலாம். ஓகே, நாங்கள் இதை பாருங்கள், இதே இது அப்படி நான் திரும்ப எப்பவுமே சொல்கிறது ஒரே ஒரு டைலாக் தான், நம்ம வந்து ஷேப் பார்க்கக்கூடாது, ஒன்லி டேஸ்ட் மட்டும்தான் இருக்கணும். இன்னும் ஒரு பேட்ச் நம்ம போட வேண்டியது இருக்குது. ஒரு கப்பு தான் நம்ம வந்து அவல் எடுத்திருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு பேர் நல்லா நார்மலாக சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நிறையவே வந்துடும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆயில் வந்து ரொம்பலாம் உங்களுக்கு வந்து குடிக்காது. ஓகேங்களா? நான் இதை வந்து கட் பண்ணிட்டு அப்புறமா சூடாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நான் சாஸ் எடுத்திருக்கேன், டொமேட்டோ சாஸ். ஆ ஓகேயா, சாஸ் எடுத்திருக்கேன். எனக்கு எப்போவுமே சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்றே ஒன்று டேஸ்ட் பார்க்கலாங்க பாருங்கள். இந்த இது எதுக்காக நம்ம போட்டோன்னு பார்த்தீங்களா, அது நல்லா க்ரீனிஷாக, அதே மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டது நல்லா ஒரு ரெட் கலரில் நல்லாயிருக்கும். இதே தான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து மைதா மாவுக்கு பதிலாக எக்கும் போடலாம், செமையாக இருக்கும். பாருங்க, நல்லா சிம்லேயே போட்டுக்கிறதுனால உள்ள உள்ளதெல்லாம் வெந்துடும், செம்ம சூப்பராக இருக்கும்.
நம்ம பிள்ளைங்களுக்கும் பொட்டேட்டோ போட்டிருக்கு, கேரட் போட்டிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட்ங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே, என் பையன் அங்கேருந்து ஆ ஆன்னு காமிச்சிருக்கான், அவனுக்கு கொடுக்கணுமா. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.